அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைய வீடியோவில் நாம் சென் கதைகளில் ஒன்றான அப்படியா அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். எல்லோரும் நினைப்பீங்க அது என்ன அப்படியா அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ஜென் மாஸ்டரான ஹக்கினுடைய கதை. ஒரு ஊரில் ஹக்வின் ஒரு ஜென் துறவி இருந்தார். அவருடைய புனிதமான வாழ்க்கையை பார்த்து அனைவரும் அவரை அந்த அந்த ஊரில் இருக்க அனைவருமே அவரை புகழ்ந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த ஊரில் இருக்க ஒரு இளம் பெண் வந்து கர்ப்பமாயிடுறாங்க. இதனை கேள்விப்பட்டு அவங்களுடைய அப்பா அம்மா கோபமடைந்து அந்த பெண்ணை வற்புறுத்தி கேட்கும்போது ஹக்குயின் தான் இந்த குழந்தைக்கு காரணம்னு அந்த பெண் சொல்லிடுறா. இதை கேட்டு கோவப்பட்ட அந்த பெற்றோர்கள் மற்றும் அந்த ஊரில் இருக்க அனைவருமே ஹக்குயின் மேலே மிகுந்த கோபமடைந்து அவரை வந்து ரொம்ப இகழ்வாக பேசுகிறாங்க. இவை அனைத்தையும் கேட்டு ஹக்வின் அப்படியா அப்படிங்கிறத சொல்லி அவருடைய அந்த சமநிலை மாறாமல் இருந்தார். இப்படியே வந்து அந்த குழந்தைய வந்து பிறக்குது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய கொண்டு போய் ஹக்கினிடமே கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தைக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து அவர் வந்து வளர்க்குறாரு. ஒரு வருஷம் ஆகுது. அந்த குழந்தையோட குழந்தையினுடைய தாய் வந்து இனிமேலும் பொறுக்க வேண்டாம்ட்டு உண்மையை சொல்கிறாங்க. இந்த குழந்தைக்கு த தந்தை வந்து ஹக்வின் இல்லை, இன்னொருவர்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே இருக்க என்னுடைய இள இளம் மகன் தான் அது காரணம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு மிக வருத்தம் அடைந்த அந்த பெண்ணனுடைய அப்பா அம்மா இரு இருவரும் ஹக்வினிடம் போய் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பொழுதும் ஹக்கின் வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமநிலை தவறாமல் பதில் சொல்கிறாரு. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது புகழ்ச்சி இகழ்ச்சின்னு எல்லாமே வரும். இந்த மாதிரி எந்த விதமான துன்பங்களோ இன்பங்களோ எது வந்தாலும் நம்ம எப்போதுமே சமநிலையில் இருக்கணும்.